இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால புத்தி கூர்மை நிறைந்தவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நிதானமாக அணுகக்கூடிய ஒரு ராசி. ஏன்னா நில ராசி என்பதனால பொறுமை இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். யாருக்கிட்டையாவது பேசுறது பழகிறது அப்படின்னா கூட ரொம்ப பொறுமையாக தான் பேசுவாங்க, பொறுமையாக தான் பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க. அதனால பெரும்பாலும் இவங்க எடுக்கிற முடிவுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். டக்குன்னு முடிவு எடுக்க மாட்டாங்க. யோசித்து ஒரு தொழிலே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கூட அதில் பல யோசனைகள் செய்வாங்க. இந்த தொழிலை செய்யலாமா வேண்டாமா, என்னென்ன பண்ணனா நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரும், என்னென்ன அதில் இடர்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் அந்த தொழிலையே இறங்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, தன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது கூட ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பாங்க. நம் அவங்களுடைய நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப அக்கறையாக செயல்படுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த அளவுக்கு அக்கறை எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப புத்தி கூர்மையாக செயல்படுவாங்க. தனக்கு வரக்கூடிய பிரச்சனையை பற்றி அதிகம் கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகுது, அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு நஷ்டம் வரப்போகுது, ஒரு தோல்வி வரப்போகுது அப்படின்னா ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பிடி பிடித்தமான ஒரு விஷயம். உதவியும் மட்டும் இல்லை, மற்ற எல்லா விஷயத்துலையுமே உதவி செய்யக்கூடியவங்களாக அந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒருத்தருக்கு பண தேவை, அதை வந்து நேரடியாக பண தேவையே இவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த பணத்தை வச்சுக்கோ, நீ போய் செலவு பண்ணு அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க. யாராவது அவங்களுடைய ஃப்ரெண்டு இருக்காங்கன்னா அவங்க மூலிமா அந்த பணத்தை கொடுத்து அவங்களுடைய தேவையை நிறைவேற்றுவாங்க. தனக்கான ஒரு அங்கீகாரத்தை அந்த இடத்துல பிரபலப்படுத்திக்க மாட்டாங்க. மறைமுகமாக மற்றவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, நேரடியாக வந்து அதிகம் உதவி பண்ண மாட்டாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். சரி, இந்த கன்னிராசி என்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே சூரியன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். கூட இருந்தே உங்களை கெடுக்க நினைக்கிறதுக்கு நிறைய உறவுகள் காத்துட்ருக்கு. உள்நோக்கத்தோடு பழகக்கூடிய உறவுகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தெளிவாக புரிந்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமையும். அதனால் உறவினராகட்டும் நண்பர்களாகட்டும் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. ஏன்னா உங்கள் கூட இருந்தே சில பேர்லாம் கெடுக்க நினைப்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக உங்களுக்கு அமையும். அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருங்க. உங்களுக்கே தெரியும் யாருக்கிட்ட யாரெல்லாம் உங்களுக்கு கெடுதல் நினைப்பாங்க, யாரெல்லாம் உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன்னா நீங்கள் ரொம்ப புத்தி கூர்மை நிறைந்தவங்க இல்லையா, அதனால உங்களுக்கே தெரியும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. சந்திரனோட இடப்பெயர்ச்சி அவ்வளவு சாதகமாக இல்லை. அதனால ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் முதலீடுக்கு தகுந்த வருமானம் கிடைப்பது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். செவ்வாய் உங்களுடைய ராசியில் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். ஆன்லைன் வர்த்தகத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்காது. சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ஆன்லைன் வர்த்தகத்தில் பிஸ்னஸ் செய்கிறவங்க, ஆன்லைனில் முதலீடு போட்டிருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிலை ஏதாவது விற்பனை செய்கிற மாதிரி இருக்குது, அதாவது நெ நிலம் ஏதாவது வாங்குகிற நிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அதில் உள்ள நெளிவு சுழிவுகளை, அதில் உள்ள பிரச்சனைகளை, வில்லங்கங்களை நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த நிலத்தை வாங்குறது நல்லது. நிலம் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் உங்களுடைய ராசியில் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு உங்களை தேடி வரும். நீண்ட நாட்களுக்கு முன்னாடி நீங்கள் ரிசியூம் கொடுத்துருப்பீங்க, அதெல்லாம் கூட வேலை கிடைக்க கிடைக்குமா கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கே கம்பெனிலேருந்து உங்களுக்கு கால் வரும், நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்தது ஓகேவாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த வாய்ப்பெல்லாம் உங்களை தேடி வர இருக்குது. ஒரு சிலர் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும். அரசாங்கத்தின் மூலிமா ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசாங்கம் மூலிமா நீங்கள் ஒரு புதிதாக ஒரு ஆர்டரு கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நடைபாதை வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு சிறப்பான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். குரு பகவான் உங்களுடைய ராசியில் பத்தாம் இடத்துல இருக்கிறார். தள்ளி போன திருமணம்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாட்களுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருக்கீங்க, அந்த வேண்டுதலை இன்னும் நிறைவேற்றலை அப்படின்னா அதெல்லாம் நெ நிறைவேற்றக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நீண்ட நாட்களுக்கு முன்னாடி வைத்திருந்த வேண்டுதலெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுவீங்க. குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய கால அமைப்பாக இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட காலமாக ஏக்கத்தில் இருந்த அந்த தம்பதிகளுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கன்னிராசி என்பவர்களுக்கு சுக்கிரன் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வாக்கு சாதுர்த்தியத்தால் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல ஒரு லாபமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ஒரு பிரபலமானவருடைய அறிமுகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் இந்த காலகட்டம் ரொம்ப அமோகமாக இருக்குது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் உங்களுடைய ராசியில் ஏழாம் இடத்துல இருக்கிறார். கல்விக்காக கொஞ்சம் அதிகமாக செலவு செய்வீங்க. தாய் வழி உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தாய் வழி உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள், குறிப்பாக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அவ்வளவுதான், இனிமேல் என் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, இந்த குடும்பத்தில் இப்படியே தான் சண்டை சச்சரவு அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டே இருக்கும், நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு ஒதுங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதுவும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் அந்த பிரச்சனையை சரி பண்ணிடுவீங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே உங்களால் என்ன பண்ண முடியும், என்ன பண்ணனா அந்த பிரச்சனையை சரி பண்ணணும் முடியும் அப்படிங்கிறத ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுவீங்க. ஓரளவுக்கு இந்த வாரத்தில் பெரிய சண்டை சச்சரவுகள் எதுவும் வராது. அது வந்தாலும் கூட அதை சரி செஞ்சிருவீங்க. இருந்தாலும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான சூழல் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்திடாதீங்க. கேது பகவான் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். யாருக்கும் இந்த காலகட்டத்தில் ஜாமீன் போடாதீங்க. குறிப்பாக யாராவது கடன் வாங்குறாங்க, அந்த கடனுக்காக நீங்கள் ஜாமீன் போடுறதா இருந்ததுன்னா அதை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி யாராவது உறவுகளோ அல்லது நண்பர்களோ உங்களுக்கு ஜாமீன் போட கூப்பிட்றாங்க அப்படின்னா நீங்கள் போகாத இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கே கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் ஏற்படும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் இந்த கன்னிராசி அன்பர்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அப்படி கா வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு நிறைய பாடுபட வேண்டியும் நிறைய கெட்ட பேர் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க. இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, நெருப்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை துவங்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த கன்னிராசி அன்பர்கள் செய்து பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி உங்களால் முடிந்தால் ஏழை எளியவர்களுக்கு ஏதாவது தானமாக, உணவு தானமாக கொடுத்துட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.